அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, காலம் போகிற போக்கில் ஒரு வேலையும் கிடைக்காம சரி காய்கறி பிஸ்னஸ் பண்ணுவோமேன்னு இதை ஆரம்பித்தோம். எத்தனை பேர் இந்த முட்டைக்கோசை கேட்டாங்க. ம், ஒத்த ரூபா கூட குறைக்க முடியாதுன்னு நான் தான் சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அதே முட்டைக்கோசில் இவங்கிட்ட நாம் சிக்கிட்டோம் ஐயா. பேரம் பேசாமல் வாங்கினானேன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ நம்மளையே பேதி ஆக்கிடுவான் போல இருக்க ஐயா. முட்டைக்கோசை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு கோசு எங்கே இருக்குது முட்டை எங்கே இருக்குன்னு கேட்குறானே ஐயா. ம், இதுக்குத்தான் நம்ம வாயாலேயே இது பேர் சொல்ல வச்சானா? இது புரியாமல் அழுத்தி அழுத்தி வேற சொல்லிட்டேனே ஐயா. நான் கேட்டதை தராம நீ என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க? ஏப்பா, இது பிரித்து சொல்லக்கூடாதுப்பா, முட்டைக்கோசுன்னு சேர்த்து சொல்லணும். ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். அம்மா, ஏப்பா அரையிற? சேர்த்து சொன்னாலும் முட்டை வரும், போதுமா? முட்டை முட்டைன்னு நமக்கு இன்னைக்கு மொட்டை போடாமல் விட மாட்டான் போல இருக்கு ஐயா. ஏப்பா ரெண்டுமே ஒன்று தான்பா. அம்மா, ஏப்பா திருப்பியும் அரையிற? நான் என்ன வாழைப்பழ கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு நீ சொன்ன முட்டை கோஸ் ரெண்டுமே இப்போ வேணும். வெஜ்ஜில் எப்படிப்பா நான்வெஜ் வரும்? வராதியா. அப்புறம் ஏன் காய்கறின்னு சொல்கிறீங்க? ஆஹா, எப்படி சொன்னாலும் கேட்டு போடுறானே ஐயா. முட்டை முட்டைன்னு நமக்கு இன்னைக்கு மொட்டை போடாமல் விட மாட்டான் போல இருக்கு ஐயா. ஏப்பா ரெண்டுமே ஒன்று தான்பா. அம்மா, ஏப்பா திருப்பியும் அரையிற? நான் என்ன வாழைப்பழ கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு நீ சொன்ன முட்டை கோஸ் ரெண்டுமே இப்போ வேணும். வெஜ்ஜில் எப்படிப்பா நான்வெஜ் வரும்? வராதியா. அப்புறம் ஏன் காய்கறின்னு சொல்கிறீங்க? ஆஹா, எப்படி சொன்னாலும் கேட்டு போடுறானே ஐயா. ம், சமாளிப்போம். ஏப்பா வேண்டாண்ணா, திருப்பி கொடுத்துரு. நீ கொடுத்த நாற்பது ரூபாயை நான் இப்போவே கொடுத்துட்றேன். திருப்பி கொடுக்கறதுக்கா மாடி இறங்கி அங்கேருந்து பத்து ஸ்டெப்பு நடந்து உன் வண்டி நிற்கிற இடத்துக்கு வந்து பேரம் பேசாமல் இந்த காயை நான் வாங்கியிருக்கேன். அப்பா இந்தப்பா ஒரு முட்டைக்கான காசு, போப்பா போய் கடையில் முட்டை வாங்கிக்கோ. என்ன ஒரு முட்டைக்கு காசு கொடுத்து என்னை ஏமாற்ற பார்க்குறியா? வேற என்னையா வேணும்? கோஸ் எவ்வளவு போட்ட? ஒரு கிலோ. அப்போன்னா அரை கிலோ முட்டை வரணும். என்னது அரை கிலோ முட்டையா?
முட்டையை எடை ஓட்டு கேட்ட மொதல் ஆளு இவன் தான் ஐயா. ம் ஏப்பா, இல்லாத முட்டையை கேட்டால் நான் எங்கப்பா போவேன்? அப்புறம் எதுக்கு முட்டை கோசுன்னு சொன்னேன்? எதிரில் இருக்கிற அந்த கடைக்கு வந்து எனக்கு முட்டை வாங்கித்தான். ஆஹா, முட்டைக்காக மல்லிகை கடைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டானே ஐயா. ம் இப்போ மல்லிகை கடைக்காரன்ட்ட அரை கிலோ முட்டைன்னு கேட்டால் அவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே. கடைக்கார, ஒரு அரை கிலோ முட்டை கொடுங்க. யோ கூமுட்டை, யாராவது முட்டையை போய் கிலோ கணக்கில் கேட்பாங்களா? முடிவு என்னாச்சுன்னு அடுத்த பதிவில் பாருங்க.